பௌர்ணமினாலே விசேஷம், அதுவும் ஆடி பௌர்ணமி சொல்லவே வேண்டாம்.
பாருங்க பாருங்க, கிரிவலம். திருக்கழுக்குன்றத்துல கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
யாரோடன்னு பார்க்குறீங்களா? என்னை பெற்ற அம்மா, என்னை பெறாத அம்மாக்கள் எல்லாரோட சேர்ந்து தான் போகிறேன். சின்ன பிள்ளையிலேருந்தே என்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் பார்த்து ரசித்தவர்கள் இவர்கள்லாம் தான். அதனால் இவங்களோட ரொம்ப ஜாலியாக கிளம்பியாச்சு. வழி நெடுக இயற்கை சூழல் என்ன, பிரசாதங்கள் என்ன, பால் என்ன, அருமை அருமை.
ஓம் நம சிவாய.
அலைமகள், கலைமகள், மலைமகள்னு மூன்று தேவியர்களுடனும் கிரிவலம் வந்தாச்சு.
சக்சஸ்ஃபுல்லா கிரிவலம் வந்துட்டோம்.
மம்மி.
ஆமா, நல்லபடியா கிரிவலம் வந்து முடிச்சாச்சு. வெற்றி. வாங்க வாங்க வாங்க. ஆ, வெற்றி குறி. ஆ, சக்சஸ்ஃபுல்லா நாலு பேரும் போய் வந்துட்டோம். வெற்றி குறி போடுங்க. ஆ, வெற்றி குறி.